உனக்கு இந்த மாதிரி நேரிட்டதுனால நீர் இன்னைக்கு புலம்புகிறீர். இதே போல எவ்வளவு பேருக்கு வருத்தம் இருக்கும். ஆனா அந்த சமயத்துல எல்லாம் நீ போய் ஆறுதல் சொன்னீர்களே, மற்றவர்களை ரட்சித்தது போல உம்மை நீயே ரட்சித்துக்கொள் அப்படின்றத போல இவன் கிட்ட பேசுறாங்க. நீர் நீதிமானா இருந்தால் தேவன் உன்னை ரட்சிப்பார். ஏன் தேவன் உன்னை வந்து குற்றப்படுத்தி இருக்கிறார், தேவன் உனக்கு ஏன் தண்டனை கொடுத்திருக்கிறார் அப்படின்றத போல அவனை நிந்திக்கிறாங்க. அப்புறம் பரியாசம் பண்ணுகிறார்கள். பரியாசம் எதுக்காக பரியாசம் பண்றாங்க? இயேசுவை எப்படி பரியாசம் பண்ணாங்க? அவர் தன்னை யூதருடைய ராஜான்னு சொன்னதுனாலேயே போர் சேவகர்கள் என்ன பண்ணாங்க, அவருக்கு அந்த ராஜ வஸ்திரத்தை உடுத்தி அவர் தலையில முள் கிரீடத்தை வச்சு அவர் கையில ஒரு கோலை கொடுத்து ஒரு கல்லு மேல உட்கார வச்சு எல்லாரும் போர் சேவகர்கள்லாம் அவரை சுத்தி நின்று அவருக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க, யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க இல்லையா? அப்படி யோபுவை இவங்க என்ன சொல்றாங்க, ஆமா நீ பெரிய நீதிமான்னு நீ தான் சொல்லிக்கணும், உன் வாயின் வார்த்தையே உன்னை குற்றவாளியா தீர்க்கிறது, நீ பெரிய ஞானி போல பேசுறியே, கர்த்தரை செய்யக்கூடிய காரியங்களை உன்னால அறிய முடியுமா, உனக்கு எல்லாம் தெரியுமா, தேவன் என்ன செய்வாரு, அவர் எதுக்கு செய்யறாரு, எல்லாம் உனக்கு தெரியுமா, அவ்வளவு பெரிய ஞானியா நீ அப்படின்றத போல அவனை பரியாசம் பண்ணுகிறார்கள். நிந்தனை, பரியாசம் இதெல்லாம் மனதுக்கு வேதனை தரக்கூடிய காரியங்கள் தான் இல்லையா? யோபு 13ஆம் அதிகாரம் 4, 5 ஆகிய வசனங்கள். நீங்கள் பொய்யை பிணைக்கிறவர்கள், நீங்கள் எல்லாரும் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள், நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாயிருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, பொய்யை பிணைத்து பிணைத்து பேசுகிறார்களாம். நண்பர்கள் தான், அவனுக்காக வருத்தப்பட வந்தவங்க தான், அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்க தான். ஆனா அவங்க பேச ஆரம்பிச்சோன்னா அவங்களோட இருதயத்திலிருந்து பொய்யை பிணைத்து பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்றான். நீங்க பேசுகிற அந்த வார்த்தைகள் எனக்கு சுகத்தை கொடுப்பதில்லை, நீங்கள் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். வைத்தியர்னா என்ன பண்ணணும், குணமாக்க தான் செய்யணும் இல்லையா? நீங்க வந்து பேசுற இந்த வார்த்தைகளை என்னை குணமாக்காது, என்னை இன்னும் தான் படுகொலியில தள்ளுறத போல இருக்கிறது. நீங்கள் பொய்யை பிணைத்து பேசுகிறவர்களா இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பொய்யை பிணைத்து பேசினார்கள் இல்லையா? பொய் சாட்சி, அநேக பொய் சாட்சிகளை கொண்டு வந்தாங்க அவரை குற்றப்படுத்தும்படியா. அதே போல இவங்களும் அவனை குற்றப்படுத்தும்படியாய், இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆனா அவன் ஏதோ குற்றம் செஞ்சதுனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படின்றத நினைச்சிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாயில வந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனாலதான் இதனாலதான் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றத போல அவங்க பேசுறது. அவன் யோபு சொல்றான், நீங்கள் பொய்யை பிணைத்து பேசுகிறவர்களா இருக்கிறீர்கள், நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும். நீங்க பேசாம இருந்தாலே எனக்கு உடம்பு குணமாயிடும், நீங்க பேசாம இருக்கிறது தான் நல்லது. நான் பேசுறதுனா என்னோட வியாதியினால என்னுடைய வருத்தத்தினால நான் பேசுறேன், நான் பேசினாதான் எனக்கு ஆறுதல் கிடைக்கிறதுன்றதுனால பேசுறேன். ஆனா தயவு செஞ்சு இனிமே நீங்க பேசவே பேசாதீங்க, உங்களுடைய வார்த்தையில செம்மையான வார்த்தை இல்லவே இல்லை, உங்களால நான் குணமாகவே மாட்டேன், நீங்க உங்களுடைய வார்த்தையினால என்ன படுகுழியில தள்ளுறீங்க அப்படின்றத போல யோபு வேதனையோடு பேசுகிறான். யோபு 16ஆம் அதிகாரம் 4, 5 ஆகிய வசனங்கள் வாசிக்கிறேன். உங்களைப் போல நானும் பேசக்கூடும், நான் இருக்கும் நிலையில் நீங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு விரோதமாக வார்த்தைகளை கோர்த்து உங்களுக்கு எதிரே என் தலையை துலுக்கவும் கூடும். ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும்.
எப்படி சொல்றான்? நான் இருக்கிற எனக்கு ஏற்பட்டிருக்கிற இதே நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, எல்லாவற்றையும் இழந்து தனிமையில நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா, அதை நான் கேள்விப்பட்டேன்னு சொன்னா, அந்த நிலைமையில நான் உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி உங்களை தேற்றதான் பார்ப்பேனே தவிர நீங்க பேசுற மாதிரி இந்த கடினமான வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். நீங்க வந்து கடினமான வார்த்தைகளை எனக்கு பேசுகிறீர்கள், என்னை பரியாசம் பண்ணுகிறீர்கள், என்னை நிந்திக்கிறீர்கள். ஒரு ஃப்ரெண்டு என்னதான் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யறாங்க. பொதுவா பார்த்தோன்னா உறவினர்கள் தான் அந்த மாதிரி பரியாசம் பண்ணி நிந்திக்கிறதெல்லாம் செய்வாங்க. ஆனா யோபுனுடைய விஷயத்துல அவங்க ஃப்ரெண்டுங்களே கூட இருந்து அவனை பரியாசம் பண்ணி பொய்யை பிணைத்து கடினமா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கடினமான வார்த்தைகளை பேசுறாங்க. இந்த மாதிரி வேதனையின் சூழ்நிலையில இருக்கிற எந்த மனுஷனா இருந்தாலும், அவன் உங்களுடைய சத்ருவாவே இருந்தாலும், அவன் இந்த மாதிரி வேதனையின் சூழ்நிலையில இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு செம்மையான வார்த்தைகளை தான் பேசணுமே தவிர அவங்களுக்கு குற்றப்படுத்துகிற வார்த்தைகளை பேசக்கூடாது இல்லையா? நம்மளுடைய பேச்சு தான், நம்மளுடைய வார்த்தை தான் அவங்கள குணமாக்கும், அவங்களுக்கு இருதயத்தை மாற்றும், மாற்றக்கூடிய செம்மையான வார்த்தைகளை நம்ம பேசணும். ஆனா இவங்க பேசுறது யோபுவோட இருதயத்துல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க அப்படி கடினமா பேசுறாங்க அவங்க கிட்ட. என்னுடைய நிலையில நீங்க இருந்தீங்கன்னா நான் உங்களை மாதிரி கடினமா பேசாம உங்களுக்கு தைரியம் சொல்லுவேன், நான் பேசுற வார்த்தைகள் உங்கள் காயத்தை ஆற்றும், அப்படி நான் பேசுவேன் இல்லையா? அப்படிதான் இன்னைக்கு நம்மளும் யோபுவை போல மற்றவங்களுக்கு காயத்தை ஆற்றுகிற வார்த்தைகளை தான் பேசணுமே தவிர இன்னும் இன்னும் காயப்படுத்தி மற்றவங்களை படுகுழியில தள்ளுகிற வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. ஏன்னா தேவன் நம்மளை அந்த மாதிரி நல் வார்த்தைகளை பேசிதான், செம்மையான வார்த்தைகளை பேசிதான் நம்ம படுகுழியில போக இருந்த நம்ம தூக்கி எடுத்து நல்ல இடத்துல வச்சிருக்கிறாரு இல்லையா? கர்த்தருடைய வார்த்தைகள் செம்மையா இருந்ததுனாலதான் நம்ம இன்னைக்கு ஜீவனோட கூட இருக்கிறோம். அவர் செம்மையான வார்த்தையை பேசாம நம்மளோட கூட கடினமாய் பேசி இருந்தா நம்ம என்னைக்கோ படுகுழிக்கு போயிருப்போம். அவர் நம்ம மேல் இரக்கம் வச்சு நம்ம மேல செம்மையான வார்த்தையை பேசினதுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம ஜீவனோட கூட இருக்கிறோம். அதே போல நமக்கு தேவன் செய்த இரக்கத்தையும் கிருபையும் நினைவு கூர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய சத்துருக்களா இருந்தா கூட சத்துருக்களையும் சிநேகிக்கும்படியா தான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ உங்களுடைய சத்துருக்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தா கூட நீங்க அவங்களுக்கு ஆறுதலாக தான் பேசணுமே தவிர செம்மையான வார்த்தைகளை பேசி அவங்கள படுகுழியில இருந்து மீட்டு எடுக்கணுமே தவிர அவங்கள படுகுழியில தள்ளுகிற வார்த்தைகளை நம்ம பேசவே கூடாது. யோபு தன் பக்கத்து நியாயத்தை எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அவன் நண்பர்கள் அவனை புரிந்து கொள்ளாமலே திரும்ப திரும்ப அவனை குற்றப்படுத்தியே பேசுறாங்க. இப்போ நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க சொல்லியும் அவங்க புரிந்து கொள்ளாம உங்க இருதயத்தை காயப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா, உங்களை விட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்கள பத்தி என்ன பண்ணக்கூடாது, நீங்க கவலையே படக்கூடாது, அப்படியே விட்டுடுங்க. அவங்கள மறுபடியும் நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை புரிந்து கொள்ளாத, உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிந்து கொள்ளாம உங்களை விட்டு விலகி போற ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய அருமை, நீங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மை செய்திருக்கிறீங்க அப்படின்றது அவங்க புரிந்து கொள்ளாம போயிட்டாங்கன்றதை தான் நம்ம நினைச்சுக்கணும். ஏன்னா பாருங்க, யோபு 19ஆம் அதிகாரம் 1 முதல் 3ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன். யோபு பிரதியுத்தரமாக, நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி வார்த்தைகளினால் என்னை நொறுக்குவீர்கள்? இப்போது 10 தரம் என்னை நிந்தித்தீர்கள். நீங்கள் எனக்கு கடின முகம் காண்பிக்கிறதினால் உங்களுக்கு வெட்கமில்லை. என்ன சொல்றான்? உங்களுடைய வார்த்தையினால என்னை நொறுக்குகிறீர்கள். இதுவரை 10 முறை என்னை நிந்தித்தீர்கள். 10 முறை என்ன பண்ணிருக்கிறாங்க? நிந்தித்திருக்கிறாங்க. கரெக்டா யோபு என்ன பண்ணிருக்கிறான்? அதெல்லாம் அவங்களுடைய வார்த்தையெல்லாம் அவ்வளவு வேதனையிலும் வார்த்தையெல்லாம் சேகரித்து வைத்து நீங்க என்னை 10 முறை நிந்தித்தீர்கள் அப்படின்னு சொல்றான். அவன் தன்னுடைய நியாயத்தை சொன்னாலும் அவங்க என்ன பண்றாங்க? கடின முகத்தை அவனுக்கு காட்டுகிறார்கள். இவன் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு கடின முகத்தை காட்டணும்னு அவசியமே இல்லை. அவனுக்கு ஆறுதல் சொன்னாலே போதும். ஏன் இந்த இடத்துல அவங்க கடின முகம் காட்டுகிறாங்கன்னு தெரியல இல்லையா? எல்லாருமே எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே தப்பானவங்களா இருக்கிறது கிடையாது. ஆனா ஒரு சிலர் அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஒதுங்கிடணும்.